ஹாய் காய்ஸ், இப்போ நான் வீடு காட்ட போகிறேன். என்னோட தாத்தா வீடு கத்துறாங்க பாருங்க. இங்கெல்லாம் கார் பார்க்கிங் வரும். இதுதான் கரண்ட்டு. இங்கே தான் பிளான்ஸ் வைக்க போகிறோம். இங்கே மழை கில் சேர்க்க போகிறாங்க. இதான் எங்கள் பிளான்ஸ் எல்லாம் தண்ணி வெளிச்சமாக இருக்கும், மழை பெய்யாது. இங்கே படிக்கிறது இதுதான் பிளான்ஸ் வைக்கிறது. இதான் ஆள். இங்கே சோஃபா இல்லை, இங்கே சோஃபா நிற்கிறேன். இதான் டிவி வைக்கிறது. இதான் பாத்ரூமு. ஒன்றும் இல்லையே. வாங்க, இதான் கிச்சன். இதான் சிங்கு, அங்கேயும் சிங்கு இருக்கு. இதான் என்ன தாத்தா. தாத்தா மால் போகலாமா? மாலை போகிறப்போ இதுதான் பெட்ரூமு. இங்கேயும் ஆள் வைக்க போகிறோம். இதான் பால்கனி, வெளியே பார்க்கலாம். அது இன்னும் மாலை போகலாமா? நீங்களும் வாங்க தாத்தா, வாங்க. செம்மையாக இருக்கு. பாருங்க கைஸ், இதை ஒத்த மாதிரி செம்மையாக கத்துறாங்க. அங்கே தண்ணி வைக்கிறது. பாருங்க கைஸ், கீழே பாருங்க பையன் செம்மையாக இருக்கு. இங்கே அங்கேயும் கத்துறாங்க. பாருங்க கைஸ், நீங்கள் கைஸ் பாருங்க கைஸ், இதை ப்ரௌன் கலர் தெரியல, அங்கே தான் அப்பயுமா இங்கே வைக்க போகிறோம். செம்மையாக இங்கே கட்ட போகிறோம்.
பார்த்தா அப்பா ப்ளீஸ்ப்பா, நம்ம வீட்டுக்கும் பார்த்தா செய்யுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
இப்போ வந்து இந்த
அந்த ஒரு கேமரா வச்சுட்டு, ஒரு கேமரா வச்சுட்டு.
இல்ல, அவங்க எல்லா கேமராவும் பார்த்துட்டாங்க. நான் வந்து இது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபுல் கவர் ஆயிரும் சார். சொல்லியாச்சு, சொல்லியாச்சு.
சரி கைஸ், பாய் கைஸ்.